வணக்கம். இப்போ உங்க ஸ்கிரீன்ல திடீர்னு வந்த இந்த மெசேஜ், இது சும்மா எதேச்சையா நடந்ததுன்னு நினைக்காதீங்க. உங்க ஆன்மாவுக்கு தெரியும் இது எவ்வளவு முக்கியம்னு. தயவு செஞ்சு பாதியிலே விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா இது பிரபஞ்சம் தன்னோட முழு சக்தியோட உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா வந்திருக்கிற ஒரு அதிசயமான நிமிஷம். ஆமா, இது பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய பிளான். இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. நீங்களும் நானும் இந்த இடத்துல சந்திக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. நீங்க இத கேட்கணும், இந்த தருணத்தை உணரணுங்கிறதுக்காகவே இது ஸ்பெஷலா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இத இதுதான் உங்க வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட். இப்போ நீங்க கேட்க போற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வாழ்க்கைக்கான ஒரு புது விடியலோட திறவுகோல் மாதிரி. ஆமாங்க, இதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சம் உங்களுக்காகவே அனுப்புன ஒரு சீக்ரெட் லெட்டர். சரி வாங்க, இந்த பயணத்தோட முதல் பாகத்துக்குள்ள போலாம். இன்னைக்கு உங்களுக்கு இந்த செய்தி வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம்தான். நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. ஆமா, நீங்க தான் அந்த ஸ்பெஷல் பர்சன். இனிமேலும் நீங்க காத்திருக்க கூடாதுன்னு பிரபஞ்சம் முடிவு பண்ணிடுச்சு. எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஏன் உங்க மனசு மட்டும் ஒரு வித்தியாசமான பாதையை தேடி போகுது? ஏன் ஆயிரக்கணக்கான பேர் கூட இருக்கும்போதும் தனியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது? உங்க கனவுகளை மத்தவங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? இந்த உணர்வெல்லாம் உண்மைதான். அதுக்கு ஒரு ஆழமான காரணமும் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க விதி. அது ஒரு வித்தியாசமான ஒரு தெய்வீக மொழியில எழுதப்பட்டிருக்கு. ஆச்சரியமா இருக்கா? ஆனா இதுதான் உண்மை. பிரபஞ்சம் உங்களை ஆரம்பத்துல இருந்தே ஒரு ஸ்பெஷல் பர்சனா தான் படைச்சிருக்கு. உங்க பாதை சாதாரணமானது கிடையாது. அதனாலதான் உங்க பயணத்துல ஒவ்வொரு அடியும் மத்தவங்கள விட கொஞ்சம் கஷ்டமாவும் தனிமையாவும் இருந்திருக்கு. சரி, இப்போ கொஞ்சம் உங்க கடந்த காலத்தை பத்தி பேசுவோம். அந்த வலிகள், அந்த போராட்டங்கள் சும்மா நடக்கல. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய நோக்கம் இருந்துச்சு. பிரபஞ்சம் உங்களை தயார்படுத்திட்டு இருந்திருக்கு. உங்க கடந்த காலத்துல எத்தனையோ தோல்விகள், எத்தனையோ மனக்கஷ்டங்கள் வந்திருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் ஒரே ஒரு நோக்கம்தான், உங்களை இரும்பு மாதிரி பலமாக்குறது. நீங்க விட்ட ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீண் போகல. அது எல்லாமே இந்த ஒரு நிமிஷத்துக்காக உங்களை தயார்படுத்தியிருக்கு. இப்போ நீங்க யாருன்னு பாருங்க. நீங்க முன்னாடி இருந்த ஆள் கிடையாது. நீங்க முழுசா மாறிட்டீங்க. ஒரு புது சக்தி வாய்ந்த வடிவத்துக்குள்ள நீங்க போயிட்டு இருக்கீங்க. இனிமே நீங்க கனவு மட்டும் காண போறதில்ல, அந்த கனவுகளை நிஜமாக்க போறீங்க. இப்போதான் முக்கியமான கட்டத்துக்கே வரோம். அந்த மாற்றத்துக்கான நேரம் வந்துடுச்சு. ஆமா, இப்போதான். அறிகுறிகள் உங்களை சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கு. நீங்க கொஞ்சம் கவனிக்கணும், அவ்வளவுதான். இந்த நம்பரை பாருங்க, ஒன் ஒன் ஒன். இந்த மாதிரி நம்பர்ஸ இல்ல இதே மாதிரி ரிப்பீட் ஆகுற நம்பர்ஸ நீங்க அடிக்கடி பாக்குறீங்களா? உங்க போன்ல, கடிகாரத்துல, எங்கேயாவது சும்மா தற்செயலா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, நிச்சயமா இல்ல.
இந்த நம்பர்ஸ் மட்டும் இல்ல, யோசிச்சு பாருங்க. திரும்ப திரும்ப ஒரே கனவு வருதா? இல்ல சரியான நேரத்துல ஒரு முக்கியமான நபரை சந்திச்சிருக்கீங்களா? திடீர்னு மனசுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை எங்கேயாவது கேக்குறது, இல்ல சம்பந்தமே இல்லாம ஒரு பழைய ஞாபகம் திடீர்னு மனசுக்குள்ள வர்றது, இதெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. இது எல்லாமே பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்புன கால்ஸ். அந்த கால்ஸோட கிளைமேக்ஸ் தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த மெசேஜ். இப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு உணர்வு இருக்கா? ஏதோ ஒரு பயங்கரமான நல்லது நடக்க போகுதுன்னு உங்க இதயம் படபடன்னு அடிச்சுக்குதா? அப்படி ஒரு ஃபீலிங் இருந்தா ஒரு செகண்ட் கூட தாமதிக்காதீங்க. ஏன்னா இதுதான் இதுதான் நீங்க இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்த அந்த முக்கியமான தருணம். உங்க ஆன்மா பிரபஞ்சத்தோட அழைப்ப கண்டுபிடிச்சிடுச்சு. சரி, இந்த அழைப்ப நீங்க முழு மனசோட ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன காத்திருக்கு தெரியுமா? பிரபஞ்சம் ஒரு அற்புதமான எதிர்காலத்தை உங்களுக்காகவே எழுதி வச்சிருக்கு. நீங்க ரொம்ப நாளா ஏங்குன அந்த உண்மையான அன்பு, அந்த மிகப்பெரிய வெற்றி, அந்த ஆழமான மன அமைதி, இது எல்லாமே இப்போ உங்களை தேடி ஒரு பெரிய அலை மாதிரி வரப்போகுது. நீங்க எவ்ளோ கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கு பல மடங்கு சந்தோஷம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. இது ஒரு முக்கியமான விஷயம், நல்லா கேட்டுக்கோங்க. உங்க மனச காயப்படுத்தினவங்க, உங்களை புரிஞ்சுக்காதவங்க, அவங்க யாருமே இனிமே உங்க வாழ்க்கை கதையில வரமாட்டாங்க. ஏன்னா பிரபஞ்சமே இப்போ உங்க கதைய திருத்தி எழுதுது. பழைய கஷ்டங்களுக்கு இனி இடமே இல்ல. ஒரு புது பிரகாசமான சாப்டர் ஆரம்பிக்க போகுது. இப்போ நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். கதவு திறந்தாச்சு, அழைப்பும் விடுத்தாச்சு. ஆனா கடைசி முடிவு அது உங்க கையில தான் இருக்கு. பாருங்க, பிரபஞ்சம் உங்களுக்காக கதவை திறந்து வச்சிருக்கு. இப்போ நீங்க தான் அதுக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும். இந்த மாற்றம் உங்க விதிதான். ஆனாலும் நீங்க அத மனப்பூர்வமா ஏத்துக்கணும். இனிமே பின்வாங்க மாட்டேன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணிக்கணும். சரி, இப்போ என் கூட சேர்ந்து இத பண்ணுங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்க. நல்லா ஆழமா ஒரு மூச்சு இழுத்து வெளியே விடுங்க. இப்போ உங்க கைய உங்க இதயத்து மேல வச்சுட்டு மனசுக்குள்ள இல்ல நல்ல சத்தமா சொல்லுங்க, நான் தயாராக இருக்கிறேன். இந்த வார்த்தைகளோட சக்தியை உணருங்க. இந்த வார்த்தைகளையும் உங்க ஆத்மாவுக்குள்ள நல்லா பதிய வைங்க. நான் என் கனவுகளுக்காகவே படைக்கப்பட்டேன். எதுவுமே என்ன நிறுத்த முடியாது. நான் பிரபஞ்சத்தோட திட்டத்துல ஒரு முக்கியமான அங்கம். இத முழுசா நம்புங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வெறும் மெசேஜ் இல்ல. இது உங்க ஆன்மாவோட மறுபிறப்பு. இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க தனியா இருக்கீங்கள நினைக்கவே மாட்டீங்க. நீங்க உங்க மனசு சொல்றத கேட்க ஆரம்பிக்கும்போது இந்த முழு பிரபஞ்சமும் அதோட எல்லா சக்தியோடையும் உங்க கூடவே நடக்க ஆரம்பிக்கும். உங்க ஒவ்வொரு ஸ்டெப்லயும் பிரபஞ்சம் உங்க கூட இருக்கும். இந்த செய்திய உங்க இதயத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. எப்போவாவது உங்களுக்கு வழி தெரியலன்னு தோணுச்சுன்னா இத திரும்ப வந்து கேளுங்க. ஏன்னா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரபஞ்சத்தோட குரல் என்னைக்கும் தப்பாதே இருக்காது. இப்போ அது உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு. தயாரா இருங்க, ஏன்னா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கப் போகுது.